இந்த சஷ்டிக்கு வந்து நம்ம தினை உருண்டை பிடிக்க போகிறோம். தினை உருண்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு துண்டில் உணர்த்தி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். தினை வந்து நல்லா பொரிய வறுத்துங்க. அப்போ தான் மிக்சியில் நல்லா அரைப்படும். தினை வந்து வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ அதே சட்டி அடுப்பில் வச்சு நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு வறுத்துக்க போகிறோம். நீங்கள் பாசிப்பருப்பு இல்லாமல் கூட செய்யலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை இங்கே கொட்டிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து ஆறட்டும். நல்லா ஆற விடுங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் தோலை எடுத்துகிட்டு அதை இதில் போட்டுருங்க. வெல்லத்தை வந்து நல்லா பட்டுப்பல் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு கூட ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய் வந்து சூடாக இருக்குது. இப்போ அந்த தினை மாவை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடு வர்ற வரைக்கும் லேஸ் அப்படியே எண்ணெயில் வந்து நெய்யில் வந்து இப்படி பரட்டி விடுங்க. நல்லா வாசமும் மணமாக இருக்குது. இந்த சஷ்டிக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லேசாக வந்து ஹீட் பண்ணிட்டோம் நெய்யை ஊற்றி. இப்போ இது கொஞ்சம் ஆறின உடனே நம்ம உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாறி கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தேன் ஊற்றிக்கலாம். இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம்.